அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஆல் டைம் ஃபேவரட், எல்லாருடைய ஃபேவரட் காரப்பொரி செய்யலாங்க. காரப்பொரி செய்யறதுக்கு ஒரு படி பொரி, அதுக்கு கொஞ்சமாக உப்பு, பொட்டுக்கடலை, தட்டி வச்ச பூண்டு பற்கள் ஒரு நாலு, வேர்க்கடலை, பெருங்காயம், தனி மிளகாய் பொடி, மஞ்சள் பொடி, கடுகு, கருவேப்பிலை எல்லாம் எடுத்து வச்சாச்சுங்க. இப்போ வாங்க செய்ய ஆரம்பிக்கலாம். கேஸில் ஒரு கடாய் சூடு பண்ணி அதில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. காரப்பொரி செய்கிறதுக்கு தேங்காய் எண்ணெய் நல்ல ஃப்ளேவரை கொடுக்கும். தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் காஞ்சதுக்கப்புறம் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ பெருங்காயம் ஒரு சிட்டிகை சேர்த்துக்கோங்க. தட்டி வச்ச பூண்டு பற்கள், பூண்டு பற்கள் தோலோடவே சேர்த்துக்கோங்க, அது தனி ஃப்ளேவரை தரும். வேர்க்கடலை, வேர்க்கடலை பூண்டு நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். தனி மிளகாய் பொடி அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. மஞ்சள் பொடி, கருவேப்பிலை, உப்பு சேர்த்துருங்க. உப்பு ரொம்ப கொஞ்சமாக சேர்த்துருங்க. இப்போ இந்த கலவையில் நம்ம எடுத்துருக்கிற ஒரு படி பொரி சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். அடுப்பு சிம்லேயே வச்சுக்கோங்க. அடுப்பு சிம்லேயே வச்சுக்கோங்க. பொரி வாங்கிட்டு வந்ததும் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துருங்க. நம்ம தனி மிளகாய் பொடி, மஞ்சள் பொடி எல்லாம் சேர்த்துட்டு கடைசியாக நம்ம பொரி சேர்க்கும்போது கேஸை சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் வச்சுட்டு பொரி சேர்த்து கிளறுங்க. நாம் சேர்த்த மிளகாய் பொடி வந்து ஹையில் வச்சு செய்திங்கன்னா தீஞ்சு போகிறதுக்கு சான்சஸ் இருக்குங்க. நம்ம சேனலில் ஏற்கனவே பொரி உப்புமா செய்திருக்கோங்க. அந்த லிங்கையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன், செய்து என்ஜாய் பண்ணுங்கள். நம்ம சேர்த்த மசாலா எல்லா பொரியிலையும் பரவுற மாதிரி நல்லா கலந்தாச்சுங்க. இது நல்லா ரூம் டெம்பரேச்சர் வந்ததுக்கப்புறம் ஒரு பிளாஸ்டிக் கவரில் போட்டு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு வச்சுக்கோங்க. தேவைப்படும் போது நம்ம டீயோட காஃபியோட சூப்பராக நொறுக்கலாம். நீங்களும் உங்கள் வீட்டில் செய்து பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.
I know gold is not in her. She's a